Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் தொடர்ந்து காசா இஸ்ரேல் அப்டேட்டுகள் பற்றிய பல செய்தி துளிகளை பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றும் காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான தகவல் திரட்டுகளை, தகவல் தொகுப்புகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நேற்று நான் சொன்னது போன்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளிங்கன் இஸ்ரேலுக்கு வந்து இஸ்ரேல் பிரதமரை சந்தித்துவிட்டு தற்போது எகிப்திற்கு சென்றிருக்கிறான். அங்கிருந்து கத்தருக்கும் செல்வான். ஏனென்றால் எப்படியாவது இந்த எகிப்து மற்றும் கத்தரை வைத்து இந்த போர் ஹமாஸை போர் நிறுத்தத்திற்கு சம்மதிக்க வைத்துவிட வேண்டும் என்பது அவனுடைய நோக்கமாக இருக்கிறது. கடந்த ஆறு மாதங்களாக இந்த அமெரிக்காவும் இந்த ஆண்டனி பிளிங்கனும் இதோ போர் நிறுத்தம் அதோ போர் நிறுத்தம் என்று போர் நிறுத்தம் என்ற ஒரு பூச்சாண்டியை காட்டி வருகிறார்களே ஒழிய எந்த போர் நிறுத்தமும் வந்தது மாதிரி தெரியல. அது மாதிரி இந்த போர் நிறுத்தத்துல ஹமாஸ் கலந்து கொள்ளாத நிலையிலேயே நெத்தனியாகு பித்தலாட்டம் பிடித்தவன், நெத்தனியாகு போர் நிறுத்தத்தை சீர்குலைக்கக்கூடியவன், இவனை நம்பி எதிலும் இறங்க முடியாது என்று திட்டவட்டமாக ஹமாஸ் அறிவித்துவிட்ட நிலையிலேயும் கூட ஹமாஸ் போர் நிறுத்த அந்த ஒப்பந்தத்துல எந்த பங்கும் எடுக்காத நிலையிலேயும் கூட இவன் இதோ போர் நிறுத்தம் வருகிறது அதோ போர் நிறுத்தம் வருகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆனால் ஹமாஸ் அமைப்பு அவர்களுடைய நிலைப்பாட்டில தெளிவாக இருக்கிறாங்க. போர் நிறுத்தத்தை பற்றி இவர்கள் பேசுகிறார்கள். ரஃபாவிலிருந்து ராணுவம் வெளியேறுவது பற்றிய பேச்சை காணல, காசாவிலிருந்து ராணுவம் வெளியேறுவது பற்றிய பேச்சு வரல. எங்களுடைய முக்கியமான நிலைப்பாடே போர் நிறுத்தம் எப்ப வரும்னாக்கா காசாவிலிருந்து ராணுவம் வெளியே போயிடணும், அது மாதிரி ரஃபாவிலிருந்து ராணுவம் நிச்சயம் வெளியே போயிடணும். இந்த வெளியேற்றங்களின் மூலமாகத்தான் அஞ்சு இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வர முடியுமே ஒழிய ரஃபாவுக்குள்ளும் காசாவிற்குள்ளும் ராணுவத்தை வைத்துக் கொண்டு அப்பாவி மக்களை கொண்டு கொண்டே போர் நிறுத்தத்தை பத்தி என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. அப்படி போர் நிறுத்தம் வருவதற்கும் வாய்ப்பில்லை. நாங்கள் களத்தில் சந்திப்போம், களத்தில் போராடுவோம் என்று சொல்லிக் கொண்டு களத்தில் கடுமையான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றனர் போராளிகள். அது மாதிரி நேற்றைய நான் சொல்வது போல டெல்லவீவினுடைய முக்கிய நகரத்தில் நடந்த அந்த கார் குண்டுவெடிப்புங்கிறது டெல்லவீவ் உச்சக்கட்ட பாதுகாப்பில் இருக்கும் போது நடந்திருக்கிறது. அந்த அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் என்ற அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டெல்லவீவில் இருக்கும் போது நடந்திருக்கிறது. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய திரட்டாகவும் மிகப்பெரிய தலைவலியாகவும் மாறி இருக்கிறது. ஏன்னாக்கா உச்சக்கட்ட பாதுகாப்புல தலைநகரை வைத்திருக்கின்ற பொழுது அந்த பாதுகாப்பு அரணையெல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு இந்த ஒரு நிகழ்வை போராளிகள் நடத்தி காட்டியிருப்பது போராளிகளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் என்ன செய்கிறது பார்க்கப்படுகிறது. அது மாதிரி அந்த ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே தொடர்ந்து போர் ஒவ்வொரு நாளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஹிஸ்புல்லா இஸ்ரேலில் உள்ள, வடக்கு இஸ்ரேலில் உள்ள, இன்னும் அதையும் கடந்து தொலை தூரத்தில் உள்ள இஸ்ரேலிய நகரங்கள் சிலவற்றை தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலும் லெபனானுடைய சில பகுதிகளை தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறது. கிழக்கு லெபனானில் இருக்கக்கூடிய அல் பிகா என்ற இடத்தை இஸ்ரேல் தாக்கி தாக்கி இருப்பதாகவும் அங்கு ஹிஸ்புல்லாவுடைய தளபதிகள்ல சில பேரை கொன்றிருப்பதாகவும் சொல்லக்கூடிய அதே நிலையில இதற்கு பதிலடியாக கோலான் குன்றினுடைய இஸ்ரேலுடைய இராணுவ தலைமையகத்தை நாங்கள் தாக்கி இருக்கிறோம். அதுல முக்கியமான தளபதியாக இருந்த ஒரு தளபதியை கொன்றிருக்கிறோம். அதுல சில இன்னும் சில முக்கிய முக்கிய வீரர்களை காயப்படுத்தி இருக்கிறோம் என்ற செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த நாஃபூரா, லெபனானுடைய நாஃபூரா நகரத்தின் மீது இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்ததற்கு பதிலடியாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தின் மீது தக்கினா, அது மாதிரி தக்கினாவில் இருக்கக்கூடிய யாரா இராணுவ மையத்தை நாங்கள் தாக்கி அழித்திருக்கிறோம். துல்லியமான அந்த தாக்குதலின் மூலமாக அங்கு பல இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறோம். முக்கிய இராணுவ அதிகாரிகள் சிலர்களை கொன்றிருக்கிறோம் என்று ஹிஸ்புல்லாவுடைய செய்தி குறிப்பு சொல்கிறது. இப்படி ஹிஸ்புல்லாவுடைய செய்தி குறிப்பு தினம் தினம் வந்து கொண்டிருப்பதோடு மட்டுமில்லாமல் ஏராளமான தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலுக்குள்ள நடத்தி கொண்டிருக்கிறது ஹிஸ்புல்லா. இந்த ஹிஸ்புல்லாவினுடைய வலிமைக்கு முன்னால கிட்டத்தட்ட இஸ்ரேல் பலமிழந்து காட்சி தருவதாகத்தான் சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்துல இஸ்ரேல் அந்த இஸ்ரேல் தெற்கு லெபனானிலேயும் வடக்கு இஸ்ரேலுடைய அந்த எல்லைகள்ல கடுமையான பரபரப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடுமையான மோதல்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்துல இஸ்ரேலிய படைகள் அந்த ஆண்டனி பிளிங்கன் அங்க வந்து வந்து வந்திருந்த சமயத்துல நாங்கள் பலமாக இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக லெபனானுக்குள் நுழைந்த இஸ்ரேலிய படைகளை ஓட ஓட ஹிஸ்புல்லாக்கள் விரட்டி அடித்திருக்கக்கூடிய செய்தி வருகிறது. இப்படி அந்த அந்த முனையில லெபனான் முனையில லெபனான் வடக்கு இஸ்ரேல் முனையில போர் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கிறது. தினம் தினம் இரண்டு பக்கங்களிலிருந்தும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதில் ஹிஸ்புல்லாவினுடைய கை ஓங்கி இருப்பதாக செய்திகள் வருகிறது. நேற்று கூட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை இதையெல்லாம் இஸ்ரேலுடைய அந்த வான்தடுப்பு ஆயுதங்களை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு அவைகளை எல்லாம் வந்து எதிர்த்து தகர்த்து விட்டு பல ஏவுகணைகள் இஸ்ரேலின் பல்வேறு நகரங்களில் விழுந்திருப்பதாகவும் அவைகள் அங்கு எரிந்து கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. அது மாதிரி அந்த ஹிஸ்பு அந்த காசா இஸ்ரேல் போர்ல இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அந்த ஒரு இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அமெரிக்காவிலிருந்து வெளிவரக்கூடிய வால் ஸ்ட்ரீட் ஜெனரல் என்ற பத்திரிகை ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. பல முக்கியமான இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகள் சொல்கிறார்கள், இப்போது போர் நிறுத்தத்திற்குரிய கடைசி வாய்ப்பு இந்த வாய்ப்பு. இந்த வாய்ப்பையும் நெத்தன்யாகு தவற விடுவாரேயானால், இதற்கு முன்புள்ள வாய்ப்புகளை தவற விட்டது மாதிரி இந்த வாய்ப்பையும் நெத்தன்யாகு தவறவிட்டால் இனி ஒரு வாய்ப்பு அவருக்கு அரசியல் கிடைக்க போறதில்லை. இந்த நேரத்தில் நாம் போர் நிறுத்தம் செய்யாமல் விட்டுவிட்டால் ஏன்னா அங்க பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டவர்கள் பிணமாகத்தான் இஸ்ரேலுக்கு செய்வார்கள், திரும்புவார்கள். அவர்களை உயிரோடு மீட்பதற்கு வாய்ப்பில்லை என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் சொன்னதாக அமெரிக்காவினுடைய வால் ஸ்ட்ரீட் ஜெனரல் என்ற பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இந்த செய்திக்கு ஏற்ப நேற்று இஸ்ரேலுடைய பணைய கைதிகள் ஆறு பேரு காசாவில் கொல்லப்பட்டு கிடந்த கிடந்ததாகவும் அவர்களை நாங்கள் கைப்பற்றி இஸ்ரேலுக்கு கொண்டு வரப்போகிறோம் என்றும் டெல்லவிவுக்கு கொண்டு வரப்போகிறோம் என்றும் இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய லாபிட் சொல்றாரு, இந்த ஒவ்வொரு கட்டத்திலையும் போர் நிறுத்தத்திற்குரிய வாய்ப்பு கனிந்து வந்த போதெல்லாம் அதை தடுத்தவன் நெத்தன்யாகு. இப்படி சமாதான ஒப்பந்தம் செய்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய நெத்தன்யாகுனுடைய செயலமோ தடுத்து நிறுத்தவில்லை என்றால் நமது பணைய கைதிகளாக காசாவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் செத்து தான் போயிருவாங்க. அவர்களை காப்பாற்ற வேண்டுமேயானால் உடனடியாக போர் நிறுத்தம் தேவை இருக்கிறது என்று இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் என்ன செய்றாரு, சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி இந்த ஹமாசனுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் உசாமா ஹம்தான். உசாமா ஹம்தானை சி என் என் என்ற அமெரிக்க தொலைக்காட்சி ஒரு பேட்டிக்காக, ஒரு இன்டர்வியூ எடுப்பதற்காக வந்தது. அந்த இன்டர்வியூல பல சூடான வாதங்கள் நடைபெறுகின்ற பொழுது ஒரு கட்டத்துல உசாமா ஹம்தான் சி என் என் தொலைக்காட்சி என்பது இஸ்ரேலுக்கு ஆதரவான தொலைக்காட்சி, இனப்படுகொலையை ஆதரிக்கின்ற தொலைக்காட்சி, நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் அங்கு கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலேயும் இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய தொலைக்காட்சி, எனவே இந்த தொலைக்காட்சிக்கு நான் பேட்டி அளிக்க விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு பேட்டியை இடையிலேயே முறித்துக் கொண்டு அவர் வெளிநடப்பு செய்து விட்டதாக ஒரு செய்தி வருகிறது. இதுவும் இது வரவேற்கத்தக்க செய்தி. ஏனென்றால் சி என் என் என்பது முழுமையாக ஒரு அமெரிக்க சேனல். அமெரிக்கா யாருக்கு பின்னால் இருக்குது? இஸ்ரேலுக்கு பின்னால் இருக்குது. அப்ப இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் அதற்கு எழுதும் எழுதி வருகிறது. இது அந்த தொலைக்காட்சியினுடைய பேட்டியிலேயே நேரடியாக கண்டித்துவிட்டு இடையிலேயே அவர் அந்த பேட்டியை முடித்துக் கொண்டு வெளியேறிவிட்டார் உசாமா ஹம்தான். அது மாதிரி ஈரானுடைய புரட்சி படை ஒரு செய்தியை வெளியிட்டு, புரட்சி படையில் அங்க அந்த இராணுவத்தினுடைய புரட்சி படை ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறது. ஏதோ பேச்சுவார்த்தை நடப்பதாக சொல்கிறார்கள், இந்த ஏதோ அரசியல் மாற்றங்கள் நிகழப்போவதாக சொல்கிறார்கள். எந்த அரசியல் மாற்றமும் எந்த பேச்சுவார்த்தையும் இஸ்மாயில் ஹனீஹா என்ற அந்த ஹமாஸ் தலைவருடைய படுகொலைக்கு நாங்கள் பழி வாங்குவதை எந்த அரசியல் முன்னேற்றத்தாலும் செய்ய முடியாது, தடுக்க முடியாது என்று ஈரானுடைய அந்த புரட்சி ராணுவ புரட்சி படை அறிவித்திருக்கிறது. அது மாதிரி இந்த இராணுவம் மூன்று இந்த இஸ்ரேலிய இராணுவம் நேற்று நடத்திய மூன்று தாக்குதல்கள்ல காசாவினுடைய பல்வேறு பகுதிகளில் முப்பத்தி நாலு பேர் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். இது நேற்றுள்ள கணக்கு, சரியா? அது மாதிரி நூற்றி பதினாலு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். மொத்தத்துல இறந்தவர்களுடைய எண்ணிக்கை காசாவில ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை நாற்பதாயிரத்தை கடந்து விட்டது. காயம்பட்டவர்கள் எண்ணிக்கை தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தை கடந்து விட்டது. பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்களே என்ன செய்யல, காணவில்லை என்று செய்திகள் வருகிறது. அது மாதிரி தெற்கு லெபனானில் இருந்து இந்த ஹிஸ்புல்லா ஏவிய பல ட்ரோன்கள் அந்த அயன் டோம்களை எல்லாம் தடுத்து விட்டு அவைகளை எல்லாம் ஏமாற்றிவிட்டு இஸ்ரேலுக்கு இஸ்ரேலில் எந்த பகுதியை ஹிஸ்புல்லா இலக்கு வைத்ததோ அந்த பகுதிகளை சென்று தாக்கி இருப்பதாக செய்திகளிலே பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு இன்ஷா அல்லாஹ் பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.